காத்திருப்போம் காத்திருப்போம் காலங்கள் வந்துவிடும்.
ஐயா இன்னும் எட்டு மாதம்.
சிரிப்பா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்குங்க.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். அப்புறம்
ஐயா நேற்று ஜி கே மணியும் அன்புமணி ஐயா ஒன்னா சேர்ந்துருக்காங்க ஐயா, பேசியிருக்காங்க.
அது என்ன பேசலாம் எது பேசலாம்னு கேட்டுட்டு நாளைக்கு சொல்லட்டுமா?
சரி.
அம்மா சின்னவரை பார்க்க போயிருந்தாங்க. இது வந்து தொடக்கமா சந்திப்புன்றது தங்களின்
ஏப்பா, இது கேள்வியே தப்பு. அம்மா பிள்ளைய பார்க்கறதும் பிள்ளை அம்மாவை பார்க்கறதும் சகஜமான ஒன்று தான். இது போய் கேள்வி கேட்குறீங்க.
இல்லை, அது சந்திச்சது பாமகவினர் அனைவருமே வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதன் வெளிப்பாடெல்லாம் வெளிப்படுத்தியிருக்காங்க அனைவரும். ஐயாவும் உங்களுடைய கருத்துக்காக மட்டும்தான் அனைவரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு.
காத்திருப்போம் காத்திருப்போம் காலங்கள் வந்துவிடும்.
ஐயா இன்னும் எட்டு மாதம் தான் இருக்கு தேர்தலுக்கு. மோதல் போக்கு இன்னும் போயிட்டு இருக்குங்க ஐயா, எப்படி ஐயா பாக்குறீங்க?
எல்லாம் தேர்தல் நாலு நாள் போவோம், தேர்தலும் வரும், தேர்தலையும் சந்திப்போம். போப்பா, அப்புறம் பார்ப்போம்.
சரிங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.